தனவசியம் பணவசியம் ஏற்பட கல்லாப்பெட்டியை சந்தன கட்டையில செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக செய்ய முடியுமானா ப்ராக்டிக்கலி not possible. So இதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் பல பேருக்கு சொல்கிறேன், கல்லாப்பெட்டியில் கண்டிப்பாக ஒரு சந்தன கட்டையை வையுங்க, அது உங்களுக்கு தனவசியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சந்தனம் என்பது மரங்கள்லேயே ஒரு தெய்வீகமான மரம், தெய்வீகமான மனங்களை வெளிப்படுத்தக்கூடியது. எங்கு வந்து ஒரு தெய்வீகமான வாசனை வருதோ அது ஆல்வேஸ் அட்ராக்ட். அதன்படி தான் சந்தனமும் அதற்குரிய தன்மையில் இருக்கக்கூடியது. அந்த சந்தனத்தை நீங்கள் சந்தன பெட்டியாக தயாரித்து வைப்பதை விட சந்தன கட்டையாக கல்லாப்பெட்டியில் வைப்பது, பூஜை ரூமில் வைப்பது, வீட்டோட என்ட்ரன்ஸில் கட்டி விடுவது, பூஜை ரூமோட மேலே என்ட்ரன்ஸில் கட்டி விடுவது, உங்கள் பெட்ரூமில் தலகாணி கடியில் வைப்பது எல்லாமே அன்னோன்லி நீங்கள் அந்த சந்தன வாசத்தைய அரோமாவாக நுகர்வீங்க. அப்படி நுகரும் பொழுது சந்தனம் எப்படி ஒரு உயர்ந்த மரமாக மாறுதோ அந்த மாதிரி நமது எண்ணங்களும் உயர்ந்ததாக மாறும். ஸோ அதனால தான் பெரிய பெரிய கோயில்களில் எல்லாமே சந்தன பொட்டு கொடுப்பாங்க. கேரளாவில் போனீங்கன்னா எல்லா கோயிலுமே சந்தனத்தை அரைச்சு சாமிக்கும் கொடுத்துட்டு நமக்கும் சந்தன பிரசாதத்தை கொடுப்பாங்க. சந்தனம் நல்ல குளிர்ச்சியை ஏற்படுத்தி தரும், தெய்வீக மனதை ஏற்படுத்தி தரும். ஸோ சந்தனத்தை நெற்றி பொட்டு அப்படிங்கிற இங்கே சக்தி மையமான நெற்றி பொட்டில் பீனியல் கிளாண்ட் பிட்யூட்டரி கிளாண்ட்லையும் வைக்கலாம். அது இல்லாமல் இந்த ரெண்டு நரம்பு பாயிண்ட்லையும் வைக்கிறதின் மூலமாக நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டையும் கூட நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் இதோட ரகசியமே. ஸோ ஆதலால் வீட்டில் இருக்கிறவங்க காலையில் அவசர அவசரமாக நம்ம ஸ்கூலுக்கு காலேஜுக்கு வேலைக்கு போகும்போது சந்தனத்தை வைக்க முடியுமோ முடியாதோ அது பரவாயில்லை. ஆனால் இரவு வந்து குளிச்சதுக்கு அப்புறம் ஒரு சந்தனத்தை எடுத்து சந்தனக்கட்டையை எடுத்து நல்லா உரசி முடிஞ்சால் முகத்து முழுதும் போட்டுக்கலாம். ஏன்னா நல்ல முகவசியம் ஏற்படும். இல்லைன்னா நெற்றி பொட்டுலையும் இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்லையும் சந்தனத்தை வச்சுட்டு உறங்குங்கள். இதை தொடர்ந்து செய்பவர்களுக்கு தெளிவான மனநிலை ஏற்படும், தெய்வீகமான அருள் கிடைக்கும், தேவதைகளின் ஆசிகள் கிடைக்கும், அவர்களோட உறக்கங்கள் நன்றாக இருக்கும். அவர்கள் எதை செய்தாலும் கூர்ந்து கவனித்து நல்ல விழிப்புணர்ச்சியோட செய்ய முடியும். ஸோ சந்தனம் இதுதான் அதோட தன்மையே. ஸோ அதனால சந்தனம் என்கின்ற சுபிக்ஷத்தை இப்படி பயன்படுத்துங்க. நம்ம சரியான சர்டிஃபிகேட் மூலமாக வாங்கி அக்மார்க் முத்திரையை குத்துன சந்தனத்தை பூஜை பண்ணி நிறைய பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் ஒரிஜினல் சந்தனம் வேண்டுமென்றால், சந்தன மரக்கட்டை வேண்டுமென்றால் தொலைபேசி எங்களை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் கல்லாப்பெட்டியில் வைப்பதே தனவசியத்தை ஏற்படுத்தி தரும் என்பதை நான் இங்கே சொல்லிக் கொள்கின்றேன். ஸோ தேவைப்படுபவர்கள் தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றோம். சந்தனம் நறுமணம் போல் உங்கள் வாழ்க்கையும் நறுமணத்தோடு செல்வ செழிப்போடு உயர்ந்த எண்ணங்களோடு இருக்கட்டும். வாழ்க.